அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் மிதுன ராசி அன்பர்களுக்கான ஜூன் மாத பலன்களை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். பிறக்க போகிற ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசி அன்பர்களே, இந்த ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் பணவரத்து உங்கள் எதிர்பார்ப்புக்கு ஏற்றவாறு இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். எடுத்த முடிவை செயல்படுத்துவதற்கு முன்பாக ஒரு முறைக்கு இருமுறை ஆலோசிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. எந்த ஒரு காரியத்திலையுமே அவசர முடிவு எடுக்க தூண்டும் வீண் வாக்குவாதங்களால் பகையை வளர்த்து கொள்ளாமல் இருப்பது ரொம்ப நல்லது. வீண் அலைச்சலுக்கு பிறகே எந்த ஒரு காரியமும் நடந்து முடியுங்க. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறவங்க தங்களுடைய வியாபாரம் தொடர்பாக அலைய வேண்டியும் இருக்கலாம். வரவேண்டிய பாக்கிகள் தாமதமாக வந்து சேரும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மேல் அதிகாரிகள் சொல்லிய ஒரு வேலையை முடிக்க அலைந்து தெரிய வேண்டியும் இருக்கலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பணியிடத்துல கவனமா இருக்க பாருங்க. சக பணியாளர்களிடம் வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. குடும்பத்துல விருந்தினர் வருகையால திடீர் செலவுகள் ஏற்படலாம். சுப நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்ள குடும்பத்தினருடன் வெளியிடங்களுக்கு செல்ல வேண்டியும் இருக்கலாம். வெளிவட்டார பழக்க வழக்கங்களை குறைத்து கொள்வதும் நல்லது. கணவன் மனைவிக்கிடையே பழைய விஷயம் ஒன்றால வாக்குவாதம் ஏற்பட்டு குடும்பத்துல பிரச்சனை உருவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக செயல்பட வேண்டியதும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. அதே மாதிரி நெருப்பு, ஆயுதம் இவற்றை கையாளும் பொழுதும் வாகனங்களில் செல்லும் போதும் அதீத அளவில் கவனத்துடன் இருக்க பாருங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் எந்த காரியத்திலையுமே அவசர முடிவு எடுக்காமல் இருக்கிறது, வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நீண்ட நாட்களாக இருந்து வந்த சொந்த வேலை உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் முடிய பெறும். பிள்ளைகள் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பாங்க. மாணவர்களுக்கு வீண் அலைச்சலை தவிர்த்து கொள்வது ரொம்ப நல்லது. பாடங்களில் சந்தேகம் நீங்கி படிக்கிறதும் உங்களுடைய முன்னேற்றத்திற்கு உதவும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆசிரியர் சொல்படி கேட்டு நடப்பது நன்மையை தரக்கூடிய வகையில் இருக்குங்க. சக மாணவர்களினுடைய ஆதரவு இந்த காலகட்டத்தில் கிடைக்கப்பெறும். அரசியல் துறையினருக்கு விடாப்பிடியாக செயல்பட்டு சில வேலைகளை முடிச்சிடுவீங்க. நண்பர்களுடன் மனத்தாங்கல் வரத்தான் செய்யும். யாருக்குமே சாட்சி கையெழுத்திட வேண்டாம். வேலையாட்களால பிரச்சனைகள் வரக்கூடும். மறைமுக எதிர்ப்புகள் வந்து நீங்க பெறும். கலைத்துறையினருக்கு எதிர்பார்த்தபடி வரவுகள் இருக்கும். வெளிநாடு செல்வதற்கு வாய்ப்புகளும் வந்து சேரும். மருத்துவ செலவுகளும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி பணவரத்து திருப்தி தர வகையில் இருக்கும். வெளியூர் பயணங்கள் செல்லவும் நேரிடலாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது அவசியமாகிறது. புதிய நபர்களிடம் எச்சரிக்கை தேவைங்க. வீண் அலைச்சலை குறைத்து கொண்டு வேலைகளில் கவனம் செலுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது. பெரியோர்களின் உதவியும் கிடைக்கப்பெறுவீங்க. மனதில் தைரியம், தன்னம்பிக்கை உண்டாக பெறும். துணிச்சலுடன் எந்த காரியத்திலையுமே ஈடுபட்டு சாதகமாக செய்து முடிச்சிடுவீங்க. அதே சமயம் இந்த மாதம் நிம்மதியும் சுகமும் அதிகமாகும். புண்ணிய தலங்களுக்கு யாத்திரை செல்ல வேண்டியும் வரலாம். பணவரத்து திருப்திகரமாகவே இருக்குங்க. பல வகைகள்லையும் பிறர் உதவி கிடைக்க பெறுவாங்க. புத்தி சாதுரியம் சற்று அதிகரித்து காணப்படும். யாருக்குமே வாக்குறுதிகள் கொடுப்பதை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. தொழில் வியாபாரம் நிதானமாக தாங்க நடக்கும். இந்த மாதம் உறவினர்களுடன் அனுசரித்து செல்வது ரொம்ப நல்லது. எல்லா விதமான காரியங்களும் சாதகமான பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்குங்க. பணவரத்து திருப்தி தரக்கூடிய வகையில் இருக்க பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி பக்தியில நாட்டம் ஏற்படுங்க. பணவரத்து சற்று அதிகரிக்கலாம். எதிர்ப்புகள் அகலும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகளும் தீர ஆரம்பிச்சிடும் அப்படின்னு கூட சொல்லலாம். உதவிகளை செய்து மன திருப்தி அடைவீங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்ற எடுக்கக்கூடிய முயற்சிகள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சாதகமாக அமைய பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்து செயல்பட வேண்டியது அவசியமாகிறது. இந்த மாதம் காரியங்களில் இருந்த தாமதமான போக்கு கொஞ்சம் கொஞ்சமாக விலகிடுங்க. உங்களுடைய வார்த்தைக்கு வெளிவட்டாரத்தில் மதிப்பு அதிகரிக்கும். உங்களுடைய பேச்சு வெறும் பேச்சு கிடையாது, மதிப்புள்ள பேச்சு அப்படின்னு மற்றவர்கள் நினைக்கவும் ஆரம்பிச்சிடுவாங்க. உங்களது உடைமைகளை சற்று கவனமாக பார்த்து கொள்ள வேண்டியது அவசியங்க. அதே மாதிரி வாகனங்களில் செல்லும் போதும் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. தொழில் வியாபாரத்தில் வேகமான போக்கு காணப்படும். சரக்குகளை அனுப்பும் போதும் பாதுகாத்து வைக்கும் போதும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது உங்களுக்கு ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி கிடப்பில் இருந்த கடன்கள் அனைத்துமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக பைசலாக்க ஆரம்பிச்சிடும். அதே போல் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மேலதிகாரிகளிடம் கொஞ்சம் அனுசரித்து செல்வது உங்களுக்கு நல்லது. செய்யக்கூடிய வேலை பற்றி மனதில் திருப்தியற்ற எண்ணம் சிலருக்கு உண்டாகத்தான் செய்யும். அதை நினைத்து கவலை கொள்ள வேண்டாம். குடும்பத்தில் இருப்பவர்களின் செயல்களால் உங்களுக்கு மன வருத்தத்தை தருவதாகவும் இருக்கலாம். அதே மாதிரி அந்த மாதிரியான விஷயங்கள்ல நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் கவனமாக ஒரு விஷயத்தை கையாள வேண்டியது அவசியமாகிறது. அதுதான் உங்களுக்கும் நல்லது, உங்களுடைய குடும்பத்துக்கும் நல்லது. பிள்ளைகளுடன் அனுசரித்து செல்வது நன்மையை தருங்க. அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே திடீர் மன வருத்தம் அடையும்படியான சூழ்நிலையை வரலாம் அப்படிங்கிறதுனால சற்று கவனமாக இருக்க பாருங்க.
பெண்கள் உங்களது பொருட்களை கவனமாக பாதுகாத்து கொள்வது ரொம்ப நல்லது. வீண் பிரச்சனைகளில் தலையிடாமல் ஒதுங்கி விடுவதும் நன்மையை தரும். கலைத்துறையினருக்கு இழுபறி நிலை மாறி மனம் மகிழும்படியாக அனைத்தும் நடந்து முடியும். தொழில் மந்தமாகத்தான் இருக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகிறதுல தாமதம் இருக்குங்க. கொடுக்கல் வாங்கல்ல கவனமாக இருக்க பாருங்க. பணவரத்து இருக்கும். பணிகள் தொடர்பான பயணங்கள் செல்ல வேண்டியும் இருக்கலாம். அரசியல் துறையினருக்கு மேலிடத்தில் இருப்பவர்களிடம் இருந்த மனம் நோகும்படியான வார்த்தைகள் வெளிப்படுங்க. அதனால கொஞ்சமா அனுசரித்து போங்க. எதிர்பாராத மன வருத்தம் ஏற்பட்டு நீங்கும். பதவிகள் பற்றிய கவலை உங்களுக்கு உண்டாகலாம். அதனால நிதானமாக செய்யக்கூடிய செயல்கள் உங்களுக்கு வெற்றியை தருங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில அதிக கவனத்தை செலுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது. கவனமாக அடுத்தவர்களிடம் பழகுவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி இந்த ஜூன் மாதம் எடுத்த முயற்சிகள் கைகூடுங்க. வரவுக்கு ஏற்ற செலவு ஏற்படும். எதையுமே சாதிக்கக்கூடிய திறமையும் சாமர்த்தியமும் உண்டாகும். மன தைரியம் அதிகரித்து காணப்படும். மற்றவர்களால் தேவையற்ற குற்றச்சாட்டுக்கு நீங்க ஆளாக நேரிடலாம். அப்படிங்கிறதுனால கவனமாயிருங்க. கண் நோய், பித்தம், வாதம் சம்பந்தப்பட்ட நோய் ஏற்பட்டு உடனடியாக நீங்கும். திடீர் கோபம் உங்களுக்கு உண்டாகலாம். அதே மாதிரி இந்த மாதம் தொழில் வியாபாரத்தில் செலவுகள் சற்று அதிகரிக்குங்க. உங்களுக்கு கீழே வேலை செய்பவர்களின் செயல்களால் உங்களுக்கு கோபம் உண்டாகலாம். நிதானமாக அவர்களிடம் பேசுவது நன்மையை தரும். பழைய பாக்கிகளை வசூலிக்கிறதுல வேகம் காட்டுவீங்க. உத்தியோகம் தேடுபவர்களுக்கு வேலை கிடைக்கும். அலுவலகத்தில் இருக்கக்கூடிய சக ஊழியர்கள் மேலதிகாரிகளிடம் வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. இந்த மாதம் கணவன் மனைவிக்கிடையே திடீர் வாக்குவாதம் ஏற்படும். கவனமாக பேசுவதன் மூலமா நெருக்கம் அதிகரிக்கும். விருந்தினர் வருகை, குடும்பத்தினரின் ஆரோக்கிய குறைவு ஆகியவற்றால செலவுகள் அதிகரிக்கலாம். அக்கம் பக்கத்தினருடன் சில்லறை சண்டைகளும் உண்டாகலாம். கவனமாக இருப்பது நல்லது. வழியே சென்று உதவுவதன் மூலமா வீண் பழி ஏற்படதாங்க செய்யும். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. அதே சமயம் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்து விஷயத்திலையுமே பார்த்தீங்க அப்படின்னா நீங்க பொறுமையுடன் இருக்க வேண்டியது அவசியமாகிறது. அதற்காக எதுக்கெடுத்தாலும் பொறுமையா இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஒரு விஷயம் வந்து தீவிரமாக ஆகிறது இல்லை ரொம்ப பெரிய பிரச்சனையாக வெடிக்க போகிறது அப்படிங்கிற பட்சத்தில் மட்டும் நீங்கள் பொறுமையை கையாண்டா போதும். மற்றபடி பார்க்கும் பொழுது நீங்கள் எப்படி இருக்கிறீர்களோ அதே மாதிரியே இருந்து கொள்ளுங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா குடும்பத்தில் எழக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளையும் நீங்கள் பெரிதாக்க வேண்டாம். நீங்கள் பெண்களாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, குடும்பத்தில் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட நீங்கள் கோப அதீத அளவில் நீங்கள் கோபப்படக்கூடிய பட்சத்தில் அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒற்றுமையை கெடுத்துடும். குடும்பத்தில் நிம்மதி இல்லாத தன்மையை அது ஏற்படுத்திவிடும். அதே மாதிரி உங்களுடைய பிள்ளைகள் ஏதோ ஒரு விஷயத்தில் தவறு பண்ணுறாங்க, இல்லை அவர்களுடைய போக்கில் சில மாற்றங்கள் ஏற்படுகிறது அப்படின்னா அதை நிதானமாக எடுத்து கூற வேண்டியது அவசியம். அவர்களிடத்தில் அதீத கோபத்தை காண்பித்து அவர்களை நாம் தண்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தேவையில்லாத விஷயங்களை அவர்களிடத்துல நீங்கள் புகுத்தும் போது அது தேவையில்லாத வேறு மாதிரியான பிரச்சனைகளை கொண்டு வந்துடும். அதனால் கொஞ்சம் நிதானமாக சிந்தித்து செயல்பட பாருங்கள். அதே மாதிரி இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பணவரவு அப்படிங்கிறது கணிசமாக இருக்கும். உங்களுக்கு வந்து அதிகமாகவும் இருக்காது, அதே அளவுக்கு உங்களுடைய தேவைக்கு குறைவாகவும் இருக்காது. உங்களுடைய தேவைக்கு ஏற்றவாறு இருக்கும். நீங்கள் எவ்வளவு செலவு செய்கிறீர்களோ அந்த அளவுக்கு ஏற்றவாறு இருக்கும். அதுக்காக நான் ஆடம்பர செலவு பண்ணுறேன், அதுக்கு அது அப்போல்லாம் எனக்கு பணம் வருமானு கேட்டிங்களா, கண்டிப்பாக வராது. உங்களுடைய அத்தியாவசிய தேவை எந்த ஒரு விஷயம், இப்போ திடீர்னு ஒரு மருத்துவ செலவு எனக்கு வருது, நான் என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்றக்கூடிய பட்சத்தில் அந்த நேரத்தில் சடனாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பண வரவு இருக்கும். இந்த மாதிரியான பண வரவுகள் உங்களுக்கு காணப்படும். இந்த காலத்தில் வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், சனி பகவானை சனிக்கிழமையில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுவது கவலையை போக்கும், வீண் அலைச்சல் குறையும், வேலை பளு நீங்கும்.